உங்களை மக்கள் கருத்தை கேட்டு அதை அழுத்தம் கொடுத்துருக்க. இப்படி பண்ண பண்ண என்ன பண்ணிட்டாங்க அரசாங்கம், 14 திட்டத்துல 7 திட்டத்திற்கு இப்போ நிதி ஒதுக்கீடு செய்து வேலைகள் நடந்திருக்கு 7 திட்டத்துக்கு. அப்போ இதுதான் என்னுடைய வேலை, எம்பியா என் வேலை இதுதான். உங்களை திரட்டி அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவேர்னஸ் கொடுத்தா நீங்க போராட்டம் பண்ணீங்களோ, மக்கள் இயக்கம் தொடங்கின கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக இது போன்ற செய்தியெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்ப முதலமைச்சர் அறிவிச்சிட்டார், காவிரி நீரை நான் தருமபுரி மாவட்டத்தில் எல்லா ஏரி குளங்களும் நான் நிரப்புவேன். ஏரி குளம் நிரப்ப உங்க வீட்டு கிணத்துல தண்ணி வரும், உங்க போர்ல தண்ணி கிடைக்கும் அறிவிச்சார் அவர். இப்ப அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். யார் செய்வா? அதுவும் என் வேலையை நான் பார்க்கிறேன், என்னுடைய கடமை. அப்போ அறிவிச்சது போது அதை நடைமுறைப்படுத்தணும். திருப்பி முதலமைச்சர்கிட்ட போய் நிதி ஒதுக்கீடு செய்யுங்க, டெல்லியில இருந்து நிதி வாங்கிட்டு வருவேன் நான், டெல்லியில அனுமதி வாங்குவேன் நான், அமைச்சரை பார்த்து அனுமதி வாங்குவேன் நான். என்னால வாங்க முடியாது, வேற யாரும் வாங்க முடியாது. அதை வாங்கி நிச்சயமாக இந்த திட்டத்தை நான் நிறைவேற்றியே தீர்வேன். அதற்கு இங்கே மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும், நம்முடைய சம்பத்குமார் இரட்டையை வெற்றி பெற்றாக வேண்டும். ஏன்னா மாம்பழம் சின்னம் வெற்றி பெற்றால்தான் உங்க ஏரி கிணத்துல, உங்க கிணத்துலயும் உங்க நிலத்துல உள்ள போர்லையும் தண்ணி கிடைக்கும். இரட்டையில வெற்றி பெற்றால்தான் தண்ணி கிடைக்கும், காவிரி தண்ணி கிடைக்கும். அதை நிச்சயமாக உங்கள் மனதிலே வையுங்கள். அடுத்தது உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, அதுவும் மிகப்பெரிய ஒரு பற்றாக்குறை. வேலைக்கு எங்க போறாங்க? ஈரோடு, திருப்பூர், பெங்களூர் போறாங்க, ஒசூர் போறான், கேரளாவில போய் ஆட்டோ ஓட்டுறான், இல்ல கல் உடைக்கிறான், கொத்தனார் வேலை பண்றான், மேஸ்திரி வேலை பண்றான். இல்ல, இதற்கும் ஒரு விடிவு வந்திருக்கு. என்னன்னா, சிப்காட் தொழிற்பேட்டை தொடங்க வேண்டும் என்று நானே 3 போராட்டம் பண்ணியிருக்கிறேன். இப்ப முதலமைச்சர் வந்து அறிவிச்சிட்டார், தருமபுரி நல்லம்பள்ளி பகுதியில் 1783 ஏக்கர்ல சிப்காட் தொழிற்பேட்டை தொடங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். இது பெரிய அறிவிப்பாக நான் பார்க்கிறேன். சிப்காட் தொழிற்பேட்டை ஒசூருக்கு போயிருக்கீங்களா யாராவது? ஒசூர் வந்து சாதாரண ஒரு சின்ன ஊர், டவுன் பஞ்சாயத்து ஒசூர், பேரூரா இருந்தது. இப்ப கம்பைநல்லூர் பேரூர் இந்த மாதிரிதான் ஒசூர் இருந்தது. இப்போ ஒசூர் வந்து மாநகராட்சியா மாறிடுச்சு. நகராட்சி ஒண்ணும் இல்ல, மாநகராட்சி, கார்பரேஷன். சென்னை ஒரு மாநகராட்சி, அதே போன்று ஒசூர் மாநகராட்சியா மாறதுக்கு காரணம் அங்க சிப்காட் தொழிற்பேட்டை ஒசூர்ல தொடங்கினாங்க. அதே போன்று இங்க தருமபுரியில இப்ப அறிவிச்சார் முதலமைச்சர் சிப்காட் தொழிற்பேட்டை வருவோன்னு. அடுத்தது என் வேலை என்ன? இந்தியாவுல பெரிய பெரிய கம்பெனி இருக்கு, டாடா, பிர்லா, ஆதித்ய பிர்லா, எல்லா கம்பெனி, ரிலையன்ஸ் எல்லா கம்பெனியும் அங்க போய் முதலாளிகிட்ட பேசி என் தொகுதியில் வந்து முதலீடு செய்யுங்க, எங்க தொகுதியில் உள்ள பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், உங்களுக்கு நான் வரி சலுகை வாங்கி தரேன், டாக்ஸ் கன்செஷன் சொல்றேன், நீர் தேவைகள் கொடுக்கிறேன், மின்சாரத்தை பதிவு. அப்பதான் அவங்க வந்து ஆயிரக்கணக்கான கோடி முதலீடு செய்து உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். இது என்ன நிச்சயமா என்னால செய்ய முடியும்.
எங்கேயும் நீங்க புள்ள எங்கேயும் வெளியில போய் வேலை செய்ய வேண்டாம், இங்கேயே வேலைக்கு. அதே போன்ற இங்கே ஃபுட் பார்க், ஃபுட் பார்க்னா உணவு பூங்கா ஒன்று தொடங்க திட்டமிட்டிருக்கின்றேன். உணவு பூங்கானா இங்க எல்லாமே விளையுது இல்லம்மா, மா, அப்புறம் புளி வருது, தக்காளி இங்க விளையுது, மிளகாய் விளையுது, மரவள்ளி கிழங்கு கிடைக்குது, வரகு, சாமை, கம்பு எல்லாம் இங்க விளையுது. இங்க என்ன மேலன்னா ஃபுட் உணவு பூங்கானா அந்த ஒரே இடத்துல தொழிற்சாலை வந்து நீங்க உங்ககிட்ட இந்த விளைச்சல்லாம் வாங்கி அங்கே பதப்படுத்துறது. இப்போ ஒரு உதாரணம் என்ன சொல்றேன், தக்காளி நீங்க ஒரு கிலோ தக்காளி வித்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு விற்கலாம் ஒரு கிலோ. தக்காளி ஜூஸா வித்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்கலாம். தக்காளி சாஸா வித்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு விற்கலாம்.